வணக்கம். இன்றைய நாள் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கீழ்நோக்கு நாள், சுப முகூர்த்த நாள் தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்கு. சந்திராசிரமம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்று அதிகாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு வரை பூரம், பின்பு உத்திராடம். யாருக்கெல்லாம் சந்திராசிரமம் இருக்கோ மனம் கஷ்டப்படாமல் ஜென்ஷன், கிளராந்தஸ், தேவைப்பட்டால் ஆஸ்பன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திராசிரமம் இருக்கிறவங்களுக்கு நாள் நல்லா போகும். இன்று நல்ல நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒன்பதரை மணிலேருந்து பத்தரை, மாலை பார்த்தீங்கன்னா ஒன்றரைலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும். இன்றைக்கி ராசி பிரகாரம் பார்த்தீங்கன்னா முதல்ல மேச ராசி. மேசத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்காருன்னா மிதுனத்தில் இருக்கார். பகை வீடு தான். ஸோ பகையை போக்க இன்றைய நாள் நல்லா இருக்கணும்னா இம்பேஷன், ஜென்ஷன், கிளராந்தஸ் எடுத்துக்கோங்க. பிறகு ரிஷிபம். ரிஷிபத்தின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இவர் மீனம் வீட்டில் உச்சம் பெற்று தான் இருந்தார். கூட புதன் ராகு இருக்குது. அதனால சுற்றி சு சுற்றி சுற்றி வருவாங்க இல்லையா, ஜாலியாக போயிட்டு வரலாம், அந்த மாதிரிலாம் தேவைப்படும். தேவையில்லாத அலைச்சல் போக்கணும்னா வைல்ட் ரோஸ் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் ஜென்ஷன் எடுத்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனத்தின் அதிபதி புதன். புதன் எங்கே இருக்காருன்னா மீனம் வீட்டில் ராகு சுக்கிரன் கூட இருக்கார். பெரிய ஒரு மாற்றம் இல்லைனாலும் இன்றைய நாள் நல்லபடியாக போகணும்னா கிளராந்தஸ், ஆஸ்பன், ஜென்ஷன் எடுத்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகத்தின் அதிபதி சந்திரன். சந்திரன் அப்படியே கீழே வந்து சிம்மத்தில் இருக்கார். சிம்மத்தில் அவர் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா பெரிய இது கிடையாது, நட்பு வீடு தான். ஏன்னா கணவன் மனைவி மாதிரி தாய் தந்தை கிரகம் தான், நட்பு வீட்டில் தான் இருக்காங்க. அதனால் வந்து பெரிய இது இல்லை. இருந்தாலும் மன கஷ்டங்கள் ஏற்படாமல் இருக்க ஜென்ஷன், கிளராந்தஸ், ஆஸ்பன், தேவைப்பட்டால் சிக்கரி எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் நல்லா இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் சனி கூட சேர்ந்து கும்பத்தில் இருக்கார். அதனால வெர்வைன், கிளராந்தஸ், ஆஸ்பன் எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் நல்லா இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னியின் அதிபதி புதன். ராகு சுக்கிரன் கூட சேர்ந்து மீனத்தில் இருக்காரு. தன் வீட்டில் கேது இருக்காரு. நட்பு கிரகம் தான் இருக்கு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட பயணங்கள், சிந்தனைகள், எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும். தேவைப்பட்டால் வைல்ட் ரோஸ் எடுத்துக்கலாம். ஸ்வீட் செஸ்னட் அண்ட் ஜென்ஷன் எடுத்துக்கலாம். அடுத்த துலாம் ராசி. துலாமின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அவர் எங்க இருக்காருன்னா புதன் ராகு கூட சேர்ந்து மீனம் வீட்டில் இருக்காரு. ஒரு சின்ன மனசு கஷ்டம், குழப்பங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் அது போயிடும். வைல்ட் ரோஸ் எடுத்துக்கோங்க. ஜென்ஷன், கிளராந்தஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாள் நல்லா இருக்கும். தேவைப்பட்டால் ஆஸ்பன் எடுங்க, நல்லா இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சகத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்காருன்னா மிதுனத்தில் இருக்கார். புதன் வீட்டில், பகை வீட்டில் இருக்கார். பகையை போக்க ஜென்ஷன் அண்ட் இம்பேஷன் எடுத்துக்கினாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். தேவைப்பட்டால் ஆஸ்பன் எடுக்கலாம். தனுசு ராசி. தனுசினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா குரு. அவர் எங்கடா இருக்காரு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரிஷபத்தில் இருக்கார், பகை வீட்டில் இருக்கார். பகையை போக்க ஜென்ஷன் அண்ட் இம்பேஷன் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் ஆஸ்பன் சேர்த்துட்டிங்கன்னா நாள் நல்லா இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்தின் அதிபதி சனி. சனி சூரியனு கூட சேர்ந்து கும்பத்தில் இருக்கார். ஸோ that இன்றைய நாள் நல்லபடியாக போகணும் அப்படின்னா மெமுலஸ், ஆஸ்பன், ஜென்ஷன், கிளராந்தஸ் இந்த நாலு ரெமெடி எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சனி. தன் வீட்லேயே உச்சம் பெற்று தான் இருக்கார். அதாவது ஆட்சி வீட்டில் தான் இருக்கார். கூட சூரியன் இருக்கிறதா தேவையில்லாத தடுமாற்றங்கள், எண்ணத்திற்குள்ள ஒரு பய உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். அதனால ஆஸ்பன், காலையில் ஆஸ்பன், இரவு நேரங்களில் வந்து மிமுலஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் கிளராந்தஸ் எடுத்துக்கலாம். அடுத்த கும்பராசி. கும்பத்தின் அதிபதி சனி. சனி ஆட்சி பெற்று தன் வீட்டிலேயே அமர்ந்தாலும், தன் வீட்டில் தான் அமர்ந்திருக்காரு, தன் வீட்டில் அமர்ந்தாலும் கூட சூரியன் இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு பய உணர்வுகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆஸ்பன், மிமுலஸ், தேவைப்பட்டால் கிளராந்தஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனம் ராசி. மீனத்தின் அதிபதி குரு. குரு எங்கே இருக்காருன்னா ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்தில் இருப்பது பகை வீடு தான். அதனால் தன் வீட்டில் யார் இருக்காருன்னா ராகு, புதன், சுக்கிரன். தேவையில்லாத அலைச்சல் திருச்சல் தே ஏற்படும். அதனால் வைல்ட் ரோஸ், கிளராந்தஸ், ஆஸ்பன் எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் நல்லா இருக்கும். சந்திராசிரமம் கேட்டிருந்தார் இல்லையா ஒருத்தர். இன்னைக்கு சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பத்தி ரெண்டு வரை பூராடம், பின்பு உத்திராடம். ஜென்ஷன், கிளராந்தஸ், தேவைப்பட்டால் லார்ச் ஆஸ்பன், கார்ஸ், இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் நல்லா இருக்கும். மீண்டும் அடுத்த நாள் பதிமூணாம் தேதி உங்களை சந்திக்கின்றேன்.